ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங்க்கு என்ன சமைக்கிறேங்கிறத பார்ப்போம். சாம்பார் வைக்க போகிறேன். அதில் பருப்பு, பூண்டு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், எண்ணெய். எண்ணெய் ஊற்றுறப்ப நம்மளுக்கு பொங்கி ஊற்றாது, அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றுறது. இதெல்லாம் போட்டு அதிலேயே 2 உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்காக அதையும் போட்டு வேக வச்சிடலாம். தனியாக வேக வைக்கணுங்கிறது இல்லை. இதை நான் விசில் விட்டு எடுத்து நல்லா குழைய வெந்து வந்துருச்சு பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் பொரியல் ஒன்று சேர்த்து செய்ய போகிறேன். அதுக்கு பீட்ரூட்டை நல்லா ஸ்க்ராப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரசம் கொஞ்சம் வைக்கிறதுக்கு பருப்பு கொஞ்சம் எடுத்து அதில் தக்காளியை எடுத்து போட்டாச்சு. இது உருளைக்கிழங்கு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். சாம்பாருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேக போட்டு பருப்பு ஊற்றி நல்லா கொதி விட்டு காய் வெந்தோன்னே உப்பு போட்டு அதில் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அந்த சைடில் பீட்ரூட்டை பொரியல் பண்ணிடுவோம். கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு பீட்ரூட்டையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் அப்படியே பெரட்டி விட்டு மூடி வச்சோம் அப்படின்னா 2 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். சாம்பாருக்கு கொஞ்சம் புளியை ஊற்றிக்குவோம். புளியும் ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட், உருளைக்கிழங்கு, ரசம் எல்லாம் ரெடி.